முருங்கை மரத்தை எடுக்கிறியா?
காய் கொடுங்க வந்து எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் பிடுங்கியிருக்கோம். பாருங்கள், முருங்கை மரம் எவ்வளோ இருக்குன்னு. விலை இல்லை. ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு தான் கடைக்காரங்க வியாபாரிங்க எங்கிட்ட எடுக்கிறாங்க. அதனால் போடலை, முருங்கை பறிக்காமல் விட்டாச்சு. பூரா அப்படியே கிடக்கு. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ முருங்கைக்காய் இருக்குன்ட்டு. பட் பறிக்க முடியல, வியாபாரிங்க எங்கிட்ட எடுக்க மாட்டேங்காங்க. கிலோ எங்கிட்ட 10 ரூபாய்க்கு தான் எடுக்காங்க. அதனால் நாங்கள் பறிக்காமல் அப்படியே விட்டோம். முருங்கைக்காய் பாருங்கள் எப்படி கிடக்குன்ட்டு. அது பாட்டு காய்ச்சி காய்ச்சி கிடக்கு. சரி, இப்போ வீட்டுக்கு சரி குழம்புக்கு தேவைப்படுமே அப்படின்னு பறிப்போன்ட்டு. பாருங்கள், முருங்கைக்காய் பூரா பறிக்கவே இல்லை, அப்படியே கிடக்கு. அவ்வளோ முருங்கைக்காய் வேஸ்ட்டு தான். சரி, அதுக்கு தான் இதை முருங்கைக்காய் எடுத்துகிட்டு போய் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். இது முருங்கை நெத்து, இது போட்டு அணில் கடிச்சு கிடக்கு. முருங்கை நெத்து எடுக்க போகிறோம். இந்த பக்கம் பாருங்கள், முருங்கை எப்படி கிடக்குன்னு. பூரா முத்தி போச்சு, பறிக்காம விட்டாச்சு. அது நிறையா முத்தி காய்ச்சி, அவ்வளோதான். முத்தி போச்சு பூரா முருங்கை நெத்து. பூரா விதை கீழே கிடக்கு பாருங்க. இஞ்சி காய் இதெல்லாம் முத்தி போச்சு பாருங்கள். இஞ்சி காய் எவ்வளோ காய்ச்சி கிடக்கும் பாருங்கள். இதான் மக்களே எங்கள் விவசாயிகளோட வாழ்க்கையை அப்படி தான் மக்களே, வேறு வழியே இல்லை மக்களே. வந்தவர்களுக்கு எல்லாம் மொத்தமாக எடுப்பாங்க, இல்லை எடுக்காம விட்டுருவாங்க மக்களே. இதுதான் எங்களோட அன்றாட விவசாயியோட வாழ்க்கை இப்படி தான் இருக்குது. உங்கள் சென்னை பக்கம்லாம் எப்படின்னு தெரில. நான் தூத்துக்குடி பக்கத்தில் எட்டயபுரத்தில் இருந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆமாம், நம்ம காட்டில் எடுக்கிறேன், பார்த்துக்கோங்க. பூரா இவ்வளோ மொத்தம் பறிப்பு பூரா 10 பூ. சரி, பழுக்க போட்டோம். ஏன்னா முருங்கைக்காய் விலை இல்லை, அதனால தான். என்னடா நீ நினைக்கல, என்னடா சும்மா விலை இல்லை விலை இல்லைன்னு சொல்லி சொல்கிறானே, இங்கே வந்து விலை விற்கிறாங்களே அப்படின்னு. சென்னையில் என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரில. எங்கள் ஊரில் வியாபாரி எங்கிட்ட எடுக்கிறது கம்மியான ரேட்டுக்கு தான் இருக்காங்க. இந்த மரம் ஃபுல்லாகவே பாருங்கள் எப்படி கிடக்குன்ட்டு. அந்த பக்கம் பூரா பட்டு போச்சு. இப்படி தான் மயில் அந்த பக்கம் கூவுறாப்புல. முருகர் பாருங்கள், மரம் நீங்களாம் என்னடா இவ்வளோ சின்னதாக இருக்குது, மரம் இவ்வளோ காய் காய்க்கணும். எங்கள் ஊர் இங்கிட்டு வந்து நல்லா தண்ணி கிண்ணி நிறையா இருக்கும், தண்ணி பாய்ச்சுவோம். அதனால் சின்ன சின்ன மரமாக இருந்தாலும் வேகமாக வந்து காய் காய்க்கும். சின்ன மரத்துலேயே காய் நிறையா இருக்கும். ஆமாம், பருத்தி இருக்குது, வெண்டைக்காய் போட்டிருக்கோம், கத்திரிக்காய் போட்டிருக்கோம். சரி மக்களே, மீண்டும் பார்ப்போம். நான் உங்கள் இயற்கை விவசாயி மூர்த்தி. பாருங்க, பருத்தி இந்த பக்கம் பருத்தி வெடிச்சு கிடக்கு. மண் கரிசல் மண்ணுங்க. எங்கள் ஊர் சைடு கரிசல் மண். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு விவசாய வீடியோ எடுக்கிறேன். ஃபார்ம். அவ்வளோ. இதுக்கு இங்கிட்டு தோல் உரிக்க போகிறோம். சும்மா உரித்து போட்டிருக்கோம். உழுது கிடக்கு. பாருங்க மக்களே, ஒரு வியூ.